ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடல் திருமூலர் நவாக்னி சக்கரத்தை வழிபடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பட்டியலிடுகிறார். இதோ அந்த பாடல். நலம் தரும் ஞானமும் கல்வியும் எல்லாம் புறம் தரு வல்வினை உம்மை விட்டு ஓடி சிரம் தரு தீவினை செய்வது அகற்றி வரம் தரும் ஜோதியும் வாய்த்திடும் காணே. நலம் தரும் ஞானமும் கல்வியும் எல்லாம். நவாக்னி மந்திரம் தொடர்ந்து உச்சரிப்பவர்களுக்கு கல்வி அறிவு ஞான சித்தி நிச்சயம், இவையெல்லாம் வந்துவிடும் அவர்களோடு. உரம் தருவல் வினை உம்மை விட்டோடி, இப்பொழுது செய்கின்ற வினை, முன்பு செய்த பழவினை, இவற்றால் வரும் துன்பங்களை இந்த நவாக்னி மந்திரமானது தூர விரட்டிவிடும். சிரம் தரும் தீவினை செய்வது அகற்றி, இப்பிறவியில் அறியாமல் நாம் செய்த பாவ வினைகளெல்லாம் அது போக்கிவிடும். வரம் தரும் ஜோதியும் வாய்த்திடும் காணே. இது மட்டுமல்ல, வேண்டுகின்ற வரங்களை எல்லாம் தருகின்ற ஒரு மந்திரம் நவாக்னி மந்திரம். நம்முள் ஒளியாக சிவனருள் நமக்கு தெரியும், அதை நீ காண்பாய் என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நலம் தரும் ஞானமும் கல்வியும் எல்லாம் உரம் தரு வல்வினை உம்மை விட்டோடி சிரம் தரு தீவினை செய்வது அகற்றி வரம் தரும் ஜோதியும் வாய்த்திடும் காணே. நவாக்னி மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வழிபாடு செய்தோமானால் நமக்கு சிறந்த கல்வி அறிவும் ஞான சித்தியும் கிட்டும். இப்பொழுது செய்கின்ற வினை, முன்பு செய்த பழவினை, இவற்றால் வருகின்ற துன்பங்கள் எல்லாம் அந்த நவாக்னி மந்திரமானது தூர விரட்டிவிடும். இப்பிறவியில் நாம் அறியாமல் செய்த பாவ வினைகள் எல்லாம் அது போக்கி வேண்டிய வரங்களை ஒளியாக நமக்குள் சிவனருள் வந்து உள்ளொளியாக ஒளிரும். அதை நிச்சயம் காண முடியும் என்று நவாக்னி மந்திரத்தின் நன்மைகளை நமக்கு பட்டியலிட்டு கூறுகிறார் திருமூலர்.
ஓம் நமச்சிவாய.